விழி கொண்டு காண்கிலேன் மதி கொண்டு அறிகிலேன் விதி கொண்ட வினை மூடி பழி கொண்டமிழ்கிறேன். விழி கொண்டு காண்கிலேன் மதி கொண்டறிகிலேன் விதி கொண்ட வினை மூடி பழி கொண்டமிழ்கிறேன். பாழ் கொண்ட பிறப்பதை கலைந்திட வேண்டியே ஆட்கொள்ள வந்திடு அருணாச்சலா எங்கள் அருணாச்சலா. எத்தனை விளையாட்டை எங்கள் வினை அகற்ற விழைந்தே நீ ஆடிட இறங்கி வந்தாய். எத்தனை விளையாட்டு எங்கள் வினை அகற்ற விழைந்தே நீ ஆடிட இறங்கி வந்தாய். மடைமையில் தோய்ந்து பாழ்பட்ட நிலை மாற்ற நீள்பட்ட உருவே வந்தருள்வாய். மடைமையில் தோய்ந்த பாழ்பட்ட நிலை மாற்ற நீள்பட்ட உருவே நீ வந்தருள்வாய். அருணாச்சலா எங்கள் அருணாச்சலா. உரை விடுத்த வாளாய் மனமாயை அறுத்து, உரை விடுத்த வாளாய் மனமாயை அறுத்து உனை உணர என்னை ஈர்த்து மேலேற்றிடு. உனை உணர என்னை ஈர்த்து மேலேற்றிடு. அருணாச்சலா எங்கள் அருணாச்சலா, அருணாச்சலா எங்கள் அருணாச்சலா. ஈசா நேசா கரம் கூப்பி அழைக்கிறேன், உன் கருணையை உணர்ந்திடும் ஞானத்தை அளித்திடு. மீளாத பக்தியில் பணிந்தேன், ஏற்றிடு ஏற்றிடு என்னையும் ஐயா. அருணாச்சலா எங்கள் அருணாச்சலா, அருணாச்சலா எங்கள் அருணாச்சலா.